தயிர் சாதம் அப்படிங்கும்போதே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சாதமாக இருக்கும். இந்த தயிர் சாதத்துக்கு சிம்பிளாக ஒரு அஞ்சு tips மட்டும் பார்க்கலாம். அந்த அஞ்சு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் தயிர் சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வரும். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாதத்து கூட நீங்கள் தயிரை வந்து சேர்க்கும்போது அதுக்கு ஈக்குவலாக வந்து பால் வந்து சேர்க்கணும். ஒரு கப்பு தயிர் சேர்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கப்பு பால் வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்கள் தயிர் சாதம் வந்து நல்லா க்ரீமியாக வந்து வரும். அதே மாதிரி பாலும் தயிரும் நீங்கள் சம அளவு சேர்த்து ஒரு தயிர் சாதம் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் பண்ணி லஞ்ச் பாக்ஸுக்கு கொண்டு போய் நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிடும்போது கூட உங்களுக்கு வந்து நல்லா க்ரீமியாக புளிக்காமல் நல்லா டேஸ்டியான தயிர் சாதமாக வந்து இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். செகண்ட் tips என்ன அப்படின்னா, நம்ம தயிர் சாதத்தோட சாதம் வந்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு வேளையில் உங்களுக்கு குழஞ்ச சாதமாக இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அதை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் நீங்கள் மசிச்சு விட்டுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து தனித்தனி சோறாக தெரியாத அளவுக்கு அது சாதமாக மசிஞ்சு வந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு தயிர் சாதம் க்ரீமியாக வந்து வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா நீங்கள் மசிச்சு அதை வந்து நல்லா ஒரு கூழ் மாதிரி ஆக்கிக்கோங்க. சாதம் வந்து குழையலை அப்படின்னா நீங்கள் எவ்வளவு தயிர் சேர்த்தாலும் உங்கள் தயிர் சாதம் வந்து க்ரீமியாக வந்து வராது. அதனால் நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு சாதத்தை குழைய எடுத்துக்கோங்க. மூணாவது tips என்ன அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய தயிர் வந்து ரொம்ப திக்கான ஒரு தயிராக வந்து இருக்கணும். நீங்கள் தண்ணியாக மோர் மாதிரி விட்டீங்க அப்படின்னாலும் தயிர் சாதத்தோட டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு வந்து நீங்கள் புளிக்காத தயிர் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் கடையில் வாங்குகிற தயிர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, வீட்டில் உள்ள தயிர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முந்தின நாள் உள்ள தயிரை வந்து நீங்கள் புளிக்காத தயிராக வந்து எடுத்துக்கோங்க. தயிருக்கு அளவு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப்பு சாதம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு தயிர் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பால் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாலோட ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா ஒன்றரை கப்பு தயிரும் அரை கப்பு பாலும் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தயிர் சாதத்தோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததாக நீங்கள் தயிர் சாதத்துக்கு வந்து தாளித்து விடும்போது தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நெய் விட்டும் தாளிப்பீங்க. ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சாவதாக வந்து தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு கடுகு, வத்தல் கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் உளுத்தம்பருப்பும் மட்டும் போட்டு தாளித்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமான ஐட்டம் போட்டு தாளிக்கும் போது தயிர் சாதத்தில் நிறைய நீங்கள் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நல்லா க்ரீமியான தயிர் சாதம் அப்படியே வாயில் வச்சா கரைஞ்சி போகிற மாதிரி வந்து இருக்கும். இதுக்கு பதிலாக பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து நீங்கள் சேர்த்து அதை வந்து செய்யும்போது நிறைய உள்ளே வந்து இருக்கும். நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
அடுத்ததாக தயிர் சாதத்தோட உப்பு வந்து கரெக்டான அளவு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக குறைஞ்சோ கூடவோ இருந்துச்சுன்னா தயிர் சாதத்தோட டேஸ்ட்டை வந்து அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதத்தோட டேஸ்ட்டே அந்த உப்பில் தான் வந்து இருக்குது. ஸோ அதையும் கரெக்டாக பார்த்து போட்டுட்டிங்க அப்படின்னா இந்த தயிர் சாதம் பொட்டேட்டோ ஃப்ரை கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி தயிர் சாதம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.